வணக்கம் மக்களே, Nida farm India channel, இதுதான் நம்ம சேனலோட பேர், யூடியூப் சேனல். பெ பெருவாரியாக நம்ம இந்த வீடியோவில் பேசுகிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குண்டுமல்லி பற்றிய ஒரு ஒரு செய்தியாக தான் இருக்கும். அதில் இந்த முறை இந்த வீடியோவில் நம்ம வந்து கொசாமில், அதில் வந்து பார்த்திங்கன்னா eighty percent sulphur, micro sulphur, அதுக்கப்புறம் வந்து ஸ்டெயின்ஸ் கம்பெனியில் வர நியூட்ரிஃபஸ்ட், இதில் இருக்கிற கண்டென்ட்டு, இது நமக்கு என்ன மாதிரி ஒரு பயன்பாடு, இதன் மூலமாக நமக்கு செடிகளில் வந்து எவ்வளோ வருமானம், எவ்வளோ ஈல்டு வரும், செடியோட சேஞ்சஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து தொடர்ச்சியாக நம்ம பார்க்கலாம். அது இல்லாமல் நான் வந்து இப்போ லாஸ்ட் வீடியோலாம் சொல்லியிருந்தேன், நான் எந்த ஒரு மருந்தும் அடி உரமும் கொடுக்காமலே நம்ம செடியில் நீங்கள் பாருங்கள் எவ்வளோ பூ கட்டியிருக்குன்றது. To be frank, to be honest, to be hundred percent sure, நான் வந்து இந்த கடந்த ஜூன் மாதம் முழுவதுமாக நான் எந்த விதமான ஒரு ஃபெர்டிலைசர் நான் வந்து கொடுக்கல, கிரவுண்ட் ஃபெர்டிலைசர் நான் தரலை. அதே மாதிரி நான் மேலே வந்து எந்த விதமான மைக்ரோ நியூட்ரியன் கூட நான் தரலை. ஒன்லி நான் வந்து என்ன பண்ணேன்னா ஸ்ப்ரே மட்டும் பண்ணேன். என்ன பண்ணேன்னா சாப் பவுட்ரு, மோனக்கட்டப்பாஸு, அதுக்கப்புறம் தைமோதேசியம். இது வந்து காமனாக இருக்கிற ஒரு ஃபங்கஸ் ஃபங்கசைடும் பெஸ்ட் பெஸ்டிசைடும் தான். இது வந்து ஒரு நார்மலாக இருக்கிற ஒரு இது. இது வந்து எங்கே பார்த்தாலும் பெருவாரியாக மக்கள் வந்து இது பயன்படுத்தக்கூடிய ஒரு மருந்து தான் இது. அப்போ என்ன மாதிரி காரணங்களில் நமக்கு வந்து இந்த பூ வந்திருக்கு அப்படிங்கிறது வந்து நான் பண்ண என்னுடைய சின் ஒரு சிற்றறிவுக்கு எட்டின வரைக்கும் நான் என்ன பண்ணேன்னா, செடி வந்து முதல்ல வந்து நான் என்ன பண்ணேன்னா இந்த களையை மட்டும் நல்லா கண்ட்ரோல் பண்ணிவிட்டு மா ஒண்டே களைக்கொல்லி வந்து நான் வந்து ஸ்ப்ரே பண்ணேன். ஸ்ப்ரே பண்ணி செடி பக்கத்தில் இருக்கிற பெரிய பூண்டு பில்லு எல்லாத்தையும் வந்து முதல்ல வந்து நான் வந்து அப்புறப்படுத்தினேன். ஆளுங்களை வச்சு செடிக்குள்ளே இருக்கிற எல்லா பில்லையும் வந்து வெளியில் எடுத்துட்டேன். மூணாவது ரெண்டாவது நடந்த ஒரு அதிசயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, தொடர்ந்து ஒரு ஆறு நாள் ஏழு நாள் மழை பெஞ்சதுனால நல்லா பூமி வந்து குளிர்ந்து போயிருந்ததுனால நம்ம செடிகள் வந்து பார்த்திங்கன்னா அபரிவிதமாக நமக்கு ஒரு வளர்ச்சி வந்து கொடுத்தது. அப்போது தண்ணி தான் நமக்கு வந்து மெயின் வந்து ப்ராப்ளம். அதாவது தண்ணி எப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து ஒரு இரண்டு மூன்று கடந்த இரண்டு மூன்று மாதமாக வந்து பார்த்திங்கன்னா நீர் மேலாண்மை வந்து கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்தது எனக்கு. அது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நம்ம வே வேலை செய்கிற நம்ம அவருக்கு வந்து கொஞ்சம் பர்சனலாக வந்து நிறையா வேலைகள் இருந்ததுனால இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கான்சன்ட்ரேட் வந்து முழுமையாக இதில் பண்ண முடியாமல் போயிடுச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ நம்ம வந்து எவ்வளோ சப்போர்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ ஹண்ட்ரட் பர்சன்ட் சப்போர்ட் இதுக்கு பண்ண முடியல. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் ஒரு டல்னஸ் ஆகிடுச்சு நம்ம செடிகளில். ஈல்டும் வந்து பார்த்திங்கன்னா என்னால் வந்து போன வருஷம் எடுத்த அளவு கூட என்னால் இந்த வருஷம் ரீச் பண்ண கொஞ்சம் சிரமப்பட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நம்ம பர்சனலாக இருக்கிற எல்லா வேலையும் வந்து முடிச்சதுக்கப்புறமா நம்ம மறுபடியும் பேக் டு ஃபார்ம் வந்ததுக்கப்புறம் நம்ம தோட்டத்தை வந்து மறுபடியும் வந்து க்ரோ பண்ணி இப்படி வந்துட்டுருக்கோம். இது வந்து நம்ம இயற்கையாகவும் நம்ம தண்ணி விட்டால் இப்படி தான் இருக்கும் செடி.
இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மழை பெஞ்சாலும் இந்த மாதிரி தான் இருக்கும் செடி. அப்போது நீர் அப்படி நீர் மேலாண்மை அப்படிங்கிறது வந்து மழை பெஞ்சாலும் சரி, இல்லை கிணத்து தண்ணியாக இருந்தாலும் சரி, நம்ம கரெக்டாக நம்ம நீர் மேனேஜ்மெண்ட்டு வாட்டர் மேனேஜ்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறது உறுதியாக இருங்க. அதே மாதிரி வந்து வீடு மேனேஜ்மெண்ட் வந்து நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, உர செலவு நம்ம குறைக்கணும் அப்படின்னா நம்ம இது வந்து முதல்ல நம்ம வந்து முழுமையாக நம்ம பார்க்கணும். இன்னும் ஒரு சில என்னோடய நண்பர்கள் தோட்டம்லாம் நீங்கள் சில பார்த்தீங்கன்னா கூட அப்படியே ஃபுல்லாக ஒரு சின்ன புல் பூண்டு கூட இருக்காது அவங்க தோட்டத்தில். ஏன்னா சின்ன இருபது சென்ட்டு பதினஞ்சு சென்ட்டுன்றதுனால அவங்க வந்து அந்தளவுக்கு வந்து சிறப்பாக மெயின்டைன் பண்ணுறாங்க. நம்ம வந்து மூணு ஏக்கர் தோட்டம் அப்படிங்கிறதுனால, ப்ளஸ் இது போக வந்து நமக்கு பெரிய பிக் சைஸ் ஃபார்ம் அப்படிங்கிறதுனால எல்லா இடத்துலையும் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு சூழல் வரும்போது இயற்கையாகவே நம்ம கொஞ்சம் வேலையில் வந்து கொஞ்சம் ஒரு சுணக்கம் ஏற்படுது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம இன்றைக்கி ஒரு களை இருக்குது அப்படின்னா நம்ம ஒரு ஆளுங்களை கூப்பிட்றோம் வேலைக்கு அப்படின்னும் போது ஒரு சில நேரங்களில், எல்லா நேரமும் கிடையாது, சில நேரங்களில் நமக்கு ஒரு பத்து நாள் பாஞ்சு நாள் கொஞ்சம் டிலே ஆகிடுது. இது மாதிரி சில காரணங்கள் இருக்குது. இருந்தாலும் நம்ம weed management plus water management fertiliser management இதில் வந்து ஒரு பர்சன்ட் கூட நம்ம பின் வாங்குறது கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம கொடுக்குறோம். அதனால தான் ரிசல்ட் நம்ம தோட்டத்தில் வந்து இந்த மாதிரி ரிசல்ட் இருக்குது. அது போக நம்ம சொல்ல வேண்டிய வரக்கூடிய ஒரு சின்ன ஒரு அட்வைஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ஃபெர்டிலைசரில் காஸ்ட் நம்ம ரெடியூஸ் பண்ணோம்னா நம்ம வந்து லாபம் வந்து கூடும். அப்போ நம்ம என்ன மாதிரி வழிமுறை பண்ணணுங்கிறது வந்து தான் நான் இப்போ இவ்வளோ நேரம் உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன். அது போக வந்து சல்ஃபர் ப்ளஸ் நியூட்ரிஃபாஸ்ட் நான் ரெண்டுமே சொன்னேன் பார்த்தீங்களா, ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பூ வந்து நல்லா எடுத்து தரும். சல்ஃபரோட வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா, செடியை வந்து மஞ்சளாக இருந்தால் அது முதல்ல வந்து கண்ட்ரோல் பண்ணி செடி வந்து க்ரீனிஷ் பண்ணி தரும். செடியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுணக்கம் ஏற்பட்டிருக்கும், ஏதாவது வந்து அப்படியே சும்மா ஒரு மாதிரி டல்லாக இருக்கும், இல்லை ஒரு முடங்கி போய் கிடக்கும் செடி, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சும்மா பூஸ்ட் அடிக்கிற மாதிரி எடுத்து கொடுக்கும். அதுக்கு அடுத்து நியூட்ரி ஃபாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து கிட்டத்தட்ட ஒன்பது வகையான மைக்ரோ நியூட்ரியன்ட் வந்து அதில் ஃபார்ம் வந்து அதில் வந்து அடங்கியிருக்கு. அதில் ஃபஸ்ட்டு த்ரீ ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா என்பிகே இருக்கும், நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஷ். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது இருக்கும் நமக்கு மேங்கனீஸ் இருக்கும், அதுக்கப்புறம் ஃபெராஸ் சல்ஃபேட் இருக்கும், அதுக்கப்புறம் காப்பர் இருக்கும், சல்ஃபர் இருக்கும், அப்புறம் ஜிங்க் இருக்கும், மெக்னீசியம் இருக்கும். இது மாதிரி ஒரு ஒம்பது வகையான ஒரு மைக்ரோ நியூட்ரியன்ட் வந்து ஃபார்ம் அதில் இருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேங்க்குக்கு வந்து ஒரு பத்து லிட்டர் டேங்க் இருக்குன்னா ஒரு பத்து கிராம் பத்து கிராம் சேர்த்துட்டா போதும். இது எதனோட சேர்க்கணும் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூச்சி மருந்து அடிக்கும்போது அதோட சேர்த்து அடிக்கணும். இது எல்லாமே இப் இது வந்து நம்ம எப்போ அடிக்கலாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த செடி மருந்தெல்லாம் எல்லா பூச்சி மருந்து அடிக்கும் போதும் இது ஒரு முறை அடிக்கலாம், சல்ஃபரும் ம மைக்ரோநியூட்ரியன்ட்டும். அடுத்து வந்து கொஞ்சம் பூ அரும்பு எல்லாம் க நல்லா ப்ரொடக்ஷன் கொடுக்கும்போது, அதாவது நல்லா அரும்பு கட்டி வரும்போது அந்த சமயத்தில் வந்து கல்டர் வந்து மாதத்தில் ஒரு முறை பயன்படுத்தினா போதும். அதிகமாகலாம் பயன்படுத்தாதீங்க, செடி வந்து ரொம்ப டேமேஜ் ஆகிடும்.
அதுக்கு அடுத்தது மூணாவது வாரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முறை ஜிப்ராலிக்கும் போரான் இதெல்லாம் நீங்கள் அடிச்சிங்கன்னா பெருவோட்டு பூவாக வரும். பெருவோட்டு பூவுன்னா பூ வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக இருக்கும், அரும்பு நல்லா நல்லா பெரிய பெருசாக கட்டும். ப்ளஸ் வந்து பியூர் ஒயிட்டாக இருக்கும் அரும்பு, டேமேஜ் ஆகாது, அரும்பு வந்து டேமேஜ் ஆகாது. கொஞ்சம் ப்ரொடக்ஷன் வந்து நமக்கு வந்து நல்லா தூக்கி கொடுக்கும், அதிகமாக தூக்கி கொடுக்கும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இருக்குது வீப்புல், டப்புள், எசாபின், நைட்ரோபென்சின் இதெல்லாம் இருக்குது. நைட்ரோபென்சின்லாம் பார்த்திங்கன்னா நம்ம பூ வந்து நல்லா தூக்கி கொடுக்கும், அதிகமாக பண்ணி கொடுக்கும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மைக்ரோடானிக். இது எல்லாமே இதுக்கு பேர் சொல்லுவாங்க மைக்ரோடானிக். இது வந்து மைக்ரோ நியூட்ரிஷன் இது எல்லாமே அடங்கியிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஃபல்விக் சீவீடு, அதுக்கப்புறம் வந்து சீவீடு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு அம்சம். அதுமாதிரி ஹியூமிக் ஆசிட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செடிகளுக்கு வந்து ஆரம்பத்தில் வேர் வளர்ச்சி கொஞ்சம் பயன்படுத்தும். மேலே நம்ம ஸ்ப்ரே பண்ணால் அது ஒன்றும் பெருசாக யூஸ்ஃபுல் கிடையாது. அடியில் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம ஹியூமிக் ஆசிட். சீவீடு வந்து நம்ம கண்டிப்பாக தேவை. இது வந்து நம்ம வந்து மைக்ரோ இது பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிரானுல்ஸ், அதாவது நம்ம மைக்ரோ நியூட்ரன்ஸ் கிரானுல்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா மேலே ஸ்ப்ரே பண்ணுறதுக்கும் நமக்கு கிடைக்கும். ஆனால் அடியில் வந்து நம்ம கொடுக்குறதுக்கும் நமக்கு இருக்குது. அஞ்சு கிலோ பாக்கெட்டு, பத்து கிலோ பாக்கெட்டாக இருக்குது. அந்தமாரி வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். இதனுடைய கண்டென்ட் வந்து பார்த்திங்கன்னா பர்சன்டேஜ் ரேஷியோ வச்சு தான் இதனோட ரேட்டு வந்து மாறுது. மேலே நம்ம ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு இதனுடைய ரேஷியோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹை டென்சிட்டியாக இருக்கும். அதனால் அதனோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ வாங்கினாலே அறநூறுபா எட்நூறுபா அப்படி வந்துடும், ஆயிரரூபா வந்துடும். அதே மாதிரி நம்ம வந்து இது பண்ண வாங்கினோம்னா கிரவுண்ட் ஃபெர்டிலைசருக்காக வாங்கினோம்னா ஒரு அஞ்சு கிலோ நம்ம வாங்கினாலே ஒரு அறநூறுபா வந்துடும். கிலோவே வந்து நூற்றி ஐம்பது ரூபா கிட்ட அது வந்துடுது நமக்கு. அது வந்து கீழே அது அடி அடி உரம் நம்ம எப்போல்லாம் நம்ம பயன்படுத்துகிறோமோ, கிரவுண்ட் ஃபெர்டிலைசர் நம்ம எப்போ பயன்படுத்த போகிறோமோ, இப்போ உதாரணத்துக்கு ஜிங்க் இது ஃபேக்டாம்பஸு, ஆல் சிக்ஸ்டீனு, அதுக்கப்புறம் டிஏபி, இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்த போகிறீங்கன்னா அது கூட சேர்த்து ஒரு அஞ்சு கிலோவோ இல்லை பத்து கிலோவோ வாங்கி நீங்கள் வந்து கடையில் போய் கேட்டிங்கன்னா அவங்கள சொல்லுவாங்க. என் மைக் மைக்ரோ நியூட்ரியன்ட் கிரானுல்ஸ் இருக்கான்னு கேளுங்க, அவங்க கொடுப்பாங்க. அதுலனா குருணை கேளுங்க, மல்லிக்காக குருணை செப்பரேட்டாக இருக்கும், அந்த குருணை கேட்டு பாருங்கள், அவங்க கண்டிப்பாக அவங்க கொடுப்பாங்க. அந்த உரத்தோடு நீங்கள் கலந்து நீங்கள் வந்து செடிக்கு பக்கத்தில் ஒரு அரை அடி தள்ளி போட்டு நீங்கள் மண் அணைச்சிங்கன்னா கூட நல்ல ரிசல்ட் இருக்கும். கொஞ்சம் நீங்கள் வந்து ஜிங்க் சல்ஃபேட் யாராவது பயன்படுத்தாமல் இது வரைக்கும் பயன்படுத்தலை அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு பத்து ப பத்து பாஞ்சு கிலோ ஜிங்க், இருபது கிலோ ஜிங்க் சல்ஃபேட் வாங்கி ஒரு ஏக்கருக்கு இருபது கிலோ போதும். ஜிங்க் சல்ஃபேட் ஒன்று வாங்கி நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், ஒண்டர்ஃபுல் ரிசல்ட், நல்லா செடியெல்லாம் நல்லா எடுத்து கொடுக்கும். இது எல்லாமே நான் சொல்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செலவு பண்ணி தாங்க, செலவு பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஆனால் இருபது கிலோ சாரி இருபது சென்ட் முப்பது சென்ட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா நூ நூ இரநூறு கிலோ, இரநூத்தம்பது கிலோ, முந்நூறு கிலோ பூ ஒரு மாதத்துக்கு எடுக்கிறாங்க. நம்மளுடைய நேரம் லக்கு நல்லா இருக்குது அப்படின்னா முந்நூறுரூபா கிலோலாம் போச்சுன்னா ஒரு லட்சம் அப்படிங்கிறத சாதாரணமாக நம்ம எடுத்துடலாம். எல்லா செலவும் மொத்த செலவும் சேர்த்து ஒரு ஐம்பதாயிரம் பிடிச்சாட அவ்வளோ ஆக போகிறதில்ல. மொத்த செலவு ஒரு ஐம்பதாயிரம் பிடிச்சா கூட நமக்கு ஒரு ஐம்பதுலேருந்து ஒரு அறுபதாயிரம் நமக்கு வந்து நிகர லாபமாகவே கிடைக்கும் நமக்கு கஷ்டப்பட்டு அதில் உழைச்சோம்னா.
ஆக ஒரு மல்லி விவசாயம் அப்படின்றது ஒரு மல்லி விவசாயம் அப்படின்னு தாண்டி பொதுவான ஒரு விவசாயம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலே நிறைய பேருடைய இயற்கையாகவே வந்து பார்த்திங்கன்னா லாபம் இல்லாத ஒரு தொழில் என்னன்னு கேட்டிங்கன்னா விவசாயம் அப்படின்றாங்க. உண்மைதான். விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு செயல் நம்ம செய்கிறோம் அப்படின்னா அந்த செயலில் கண்ணும் கருத்துமாக நம்ம இருந்தோம்னா எல்லா தொழிலும் நம்ம வந்து வெற்றி அடையலாம். உதாரணத்துக்கு நம்ம வந்து ஒரு கம்பெனிலேயோ வேறு எங்கேயோ சாஃப்ட்வேர் கம்பெனியில் நம்ம ஒர்க் பண்ணோம் அப்படின்னா அந்த மாதிரி நிர்வாகத்தில் போய் பார்த்திங்கன்னா அங்கெல்லாம் வந்து நம்ம பத்து மணி நேரம் எட்டு மணி நேரம் வேலை செய்கிறோம் அப்படின்னா அந்த எட்டு மணி நேரம் ப்ரொடக்டிவிட்டி நம்ம அவங்கள்ட்ட நம்ம வந்து க எடுத்து காட்டி அவங்க பண்ணி தான் ஆகணும். அவங்க கொடுக்குற அந்த டார்க் டாஸ்க் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணி தான் முடி ஆகணும். ஒரு ஒரு ப்ராஜெக்ட் வந்து நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணணும். அந்த மாதிரி நம்ம விவசாயத்தை வந்து நம்ம ரொம்ப எளிமையாக எடுத்துக்கிறோம். அதனால தான் நமக்கு வந்து ஒரு தோல்வியெல்லாம் நமக்கு ஏற்படுது. எப்போவுமே ஒரு விவசாயத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்ம வந்து ஒரு ஹை லெவல் திங்கிங்கை தான் கொண்டு போகணும். ரெண்டாவது, மேக்ஸிமம் நமக்கு எவ்வளோ மேன் பவர் வந்து நம்மளால் ரெடியூஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ நம்ம வந்து ரெடியூஸ் பண்ணிக்கிட்டால் மட்டும்தான் நம்ம வந்து ந விவசாயத்தில் இன்னும் மேன்மேலே நம்ம வளரலாம், வளரவும் முடியும். இப்போ உதாரணத்துக்கெலாம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நல்ல ஒரு இன்கம் இருக்குது, மாதம் ரெண்டு மூணு லட்ச ரூபாய் இன்கம் இருக்குதுன்னு வச்சிங்களேன். நம்ம வந்து ஒரு ட்ரோன் கூட வாங்கி வச்சுக்கலாம் ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு. ஸோ நம்ம ஒரு ஒரு இருபது டேங்க் முப்பது டேங்க் நம்ம ரன் பண்ணுற சமயத்தில் நம்ம ட்ரோன் இருந்தால் ஒரு ஆஃப் அன் ஹவரில் வந்து நம்ம சொந்தமாக வாங்கி வச்சுக்கிட்டால் கூட நம்ம ஒரு ஆஃப் அன் ஹவரில் ஒன் ஹவரில் நம்ம மொத்தமாக மூணு ஏக்கர் கூட நம்மளால் ஸ்ப்ரே பண்ணிக்க முடியும். இதெல்லாம் ஃபியூச்சரில் வந்து எனக்கும் ஐடியா இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேட்டெல்லாம் வருது. இப்போ மல்லி செடிக்கு நடுவுலாம் வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் மேட்டு மற்ற மேட்டெல்லாம் வருது. வீட் கண்ட்ரோல் மேட்டுன்னு சொல்கிறாங்க அதுக்கு பேர். அந்த மாதிரி மேட் வந்து நம்ம வந்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி வச்சோம்னா அந்த மேட்லேருந்து நமக்கு வந்து இது வராது. முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா மல்ச்சிங் ஷீட்டு வந்து அது ஒரு கான்செப்டாக இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ஒரு பிளாஸ்டிக் டைப்பில் அந்த மாதிரி டைப்பில் வந்து ஒரு மேட் வருது. இது வந்து செடிக்கு கேப்பில் வந்து நம்ம போட்டுட்டோம்னா வீடு வந்து நம்மளால் சுத்தமாக கண்ட்ரோல் பண்ண முடியும். பட் ஆனால் ரொம்ப கொஞ்சம் ஹை காஸ்ட்லியாக இருக்குது இது எல்லாமே. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபியூச்சர் பிளானிங்காக இருக்குது. நம்ம வந்து இன்னும் போக போக வந்து இதன் மூலயமா நமக்கு என்ன மாதிரி ஒரு ஃபண்டமெண்டலி நமக்கு ரிசல்ட் இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம அடுத்தடுத்து ஒரு நடவடிக்கை பண்ணணும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாயம் நம்ம வந்து பண்ணும்போது மார்க்கெட்டிங் வந்து ரொம்ப முக்கியமானது. அதை வந்து எந்த விவசாயம் பண்ணாலும் சரி, முருங்கை விவசாயம் சரி, தக்காளி விவசாயம் இருந்தாலும் சரி, மற்ற விவசாயம் இருந்தாலும் சரி, அது வந்து marketing is very important for us. இதில் வந்து பார்த்திங்கன்னா மல்லியை பொறுத்த வரைக்கும் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. மார்க்கெட்டு நம்மளால் ப்ரிடிக்ட் பண்ணவே முடியாது. ஆனால் நம்மளால் ஒன்று பண்ண முடியும். என்னன்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து ஒரு உத்தேசமாக சில நாட்கள் வந்து நமக்கு தெரிய வரும். உதாரணத்துக்கு முகூர்த்த நாளாக இல்லை மற்ற கோவிலில் இருக்கிற விசேஷம், கோவில் விசேஷம் தான் நம்ம இருக்கிறதுல வந்து பெரிய ஒரு நமக்கு லாபம் கொடுக்குறது லாபம் கொடுக்கக்கூடியது. விசேஷ நாட்கள், முகூர்த்த நாட்கள், விரத நாட்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பண்டிகை நாட்கள், இது வந்து ரொம்ப முக்கியம். எப்படியா இருந்தாலும் ஒரு மாதத்திற்கு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நான்கு நாட்கள் ஐந்து நாட்கள் வந்து இந்த மாதிரி நாட்கள் நமக்கு கிடச்சிருது. இந்த மாதிரி சமயங்களை நமக்கு பூ கொண்டு வர்றதுங்கிறது தான் நம்மளுடைய சாமர்த்தியம். அதை எப்படி நம்ம கொண்டு வர முடியும்?
அப்படின்னு நினச்சிங்கன்னா கரெக்டாக ஃபெர்டிலைசர், அதாவது ஃபெர்டிலைசர் மேனேஜ்மெண்ட்டு அதுதான். எப்போ நம்ம உரம் வச்சா எத்தனை நாளில் நமக்கு வந்து புது துளிர் வந்து அரும்பு கட்டி அறுவடை வருது, இந்த கால்குலேஷன் வந்து உங்கள் உங்கள் பிளான்ட்டில் உங்கள் செடியில் நீங்கள் வந்து முதல்ல அதை வந்து ஒரு அப்சர்வேஷன் பண்ணி வச்சுக்கிங்க. இப்போ நீங்கள் அப்சர்வேஷன் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு டுவெண்ட்டி டேஸ் ஃபிஃப்டீன் டேஸில் வருது அப்படின்னா கண் அதில் வந்து ஒரு முகூர்த்த நாட்கள் எப்போன்னு பாருங்கள், இல்லை விரத நாட்கள், அதுக்கப்புறம் விசேஷ நாட்கள், பண்டிகை நாட்கள் எப்போன்னு பாருங்கள். அப்போ நீங்கள் அந்த மாதிரி பார்க்கும்போது அந்த நாட்கள் நாலு நாட்களில் வந்து நம்ம ஹை ப்ரொடக்ஷன் எப்போ வரும், அதாவது ஸ்டார்டிங் ப்ரொடக்ஷன் வந்தால் நமக்கு லாபம் கிடையாது. நீங்கள் வந்து ஒரு ஏக்கர் வச்சுருந்தா கூட ஸ்டார்ட்டே வந்து அஞ்சு கிலோ ஆறு கிலோ தான் ஸ்டார்ட் ஆகும். ஆனால் பீக் தான் போகும் ஐம்பது கிலோ நூறு கிலோன்னு. அப்போ அந்த மாதிரி சமயங்களில் வந்து இந்த பீக் சீசன்லேயும் அந்த விசேஷ நாட்களும் நமக்கு மேட்ச் ஆகணும். இப்போ நம்ம நேரம் நல்லா இருக்குதுன்னு வச்சிங்களேன், ஒரு மாதத்தில் ஒரு அஞ்சு நாள் அப்படி வச்சுக்கிங்க. நீங்கள் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து நூறு கிலோ இல்லை ஐம்பது கிலோ பூ வரணும்னு வச்சிங்க. ஐம்பது கிலோ ஆவரேஜாக வச்சு போனோமா அந்த அஞ்சு நாட்களில் ஐம்பது கிலோ நம்ம வந்து கண்டிப்பாக வரும். ஏன்னா பீக்கில் வந்தால் ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் நமக்கு அந்த பீக்லேயே இருக்கும், அதுக்கப்புறம் தான் ட்ராப் அவுட் ஆகும். இப்போ அந்த இரநூத்தி ஐம்பது கிலோ அப்படிங்கிறது வந்து நம்ம கிடச்சி நமக்கு முகூர்த்த நாட்கள் வந்து நல்ல முகூர்த்தத்தில் தட முகூர்த்தமாக மாட்டுதுன்னு வச்சுங்க, கண்டிப்பாக நானூறு நானூற்றம்பது ரூபான்றது ஒரு ரேட்டு ஃபிக்ஸ்டு. நானூறுரூபா கூட வச்சிங்களா நீங்கள். அப்போது நூறு கிலோவுக்கு வந்து நாற்பதாயிரரூபா, இரநூறு கிலோவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எண்பதாயிரரூபா, ஐம்பது கிலோவுக்கு ஒரு இருபதாயிரரூபா, ஒரு லட்சம். அந்த அஞ்சு நாளில் ஒரு லட்சம் சம்பாரிச்சிடலாம். இது மாதிரி பிளான் பண்ணி ஷெடியூல் பண்ணி நம்ம வந்து பிளா பண்ணோம்னா நிச்சயமாக நான் போன வருஷமும் சரி இந்த வருஷமும் சரி கரெக்டாக போன வருஷம்லாம் வந்து நல்லா நம்ம தமிழ் பஞ்சாங்கம் ட டேட் இருக்குது பார்த்தீங்களா, முகூர்த்த நாட்கள் விசேஷ நாட்கள்லாம் பாருங்கள், அதெல்லாம் நான் வந்து கூகுளிலேருந்து நான் டவுன்லோட் பண்ணி வச்சு கரெக்டாக டிக் மார்க் பண்ணி நான் கரெக்டாக ஷெடியூல் பண்ணி பண்ணேன். அப்போல்லாம் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த அக்டோபர் டிச செப்டம்பர் அந்த மாதம் அந்த மாதிரி மாதம்லாம் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ஆயிரத்தி எட்நூறுபா கிலோக்கெல்லாம் நான் விற்றுருக்கேன் மல்லியை. ஸோ இதெல்லாம் வந்து உங்கள்கிட்ட ஓப்பனாக மனசு விட்டு நான் வந்து சொல்கிறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினச்சி நினச்சிங்கன்னா, தன்னைத்தானே வந்து ஒரு பெருமையாக நினச்சிக்கிறதுக்காகவோ இல்லை தற்பெருமைக்காகவோ அப்படின்ற ஒரு எண்ணம் கிடையாது. இந்த மாதிரி நம்ம ஒரு ஐடியா நம்ம சொல்லும்போது எப்பவுமே பாருங்கள், ஒரு பெரிய ஒரு திட்டமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன புள்ளியில் தான் ஆரம்பிப்புன்னு சொல்லுவாங்க. ஒரு பிஸ்னஸ் இவ்வளோ பெரிய எம்பையர் ஒரு பிஸ்னஸ் ஐடியாலஜியே நீங்கள் கேட்டு பாருங்களேன் பெரிய பெரிய ஆளுங்கிட்ட, அவங்க சொல்லுவாங்க ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு சின்னதாக அவங்க வந்து ஒரு சின்ன ஒரு பொறி தட்டி இருக்கும், அதை வச்சு தான் அவங்க வந்து பெரிய லெவலில் போயிருப்பாங்க. அப்போது நம்ம உங்கள்கிட்ட சொல்கிற சில ஐடியா விஷயங்கள் எனக்கு ஏற்பட்ட அந்த அனுபவம் சொல்லும்போது அதன் மூலமாக நீங்கள் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பண்ணிவிட்டு என்னை விட ஆயிரம் மடங்கு நீங்கள் வந்து இன்னும் உயர்வான ஒரு இடத்துக்கு போகணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு சிறந்த ஒரு எண்ணம். அதுதான் அது ஏன் நம்ம சொல்கிறோன்னா, எல்லாமே பாருங்கள், அனுபவம் தான் ஒரு மனுஷனை வந்து இன்னொரு தளத்துக்கு கொண்டு போகும். அனுபவம் இல்லாத மனிதனால் எந்த ஒரு இடத்துல எப்பேற்பட்ட இடத்துல நீங்கள் வச்சாலும் சரி அவங்களால வந்து வேற ஒரு தளத்துக்கு போகவே முடியாது. நம்ம பேரண்ட்ஸ்லேருந்து கிராண்ட் பேரண்ட்ஸ்லேருந்து நம்ம வரைக்கும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு உயர்ந்த இடத்துக்கு நம்ம மூவ் ஆகிறோன்னா நிச்சயமாக நமக்கு கிடைச்ச அனுபவம் தான் அந்த அனுபவம். அந்த அதுதான் நம்ம இங்கிலீஷில் சொல்கிறது என்னன்னு கேட்டால் எக்ஸ்பீரியன்ஸ்.
நீங்கள் ஒரு கம்பெனிக்கு இன்னொரு கம்பெனிக்கு இன்டர்வியூ போகும்போது பார்த்தீங்கன்னா what is your experience கேட்பாங்க. What is your qualification, what is your experience. அப்போ நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம சொல்லுவோம், இந்த இந்த கம்பெனியில் இவ்வளோ வருஷம் வேலை ஒர்க் பண்ணிட்டு வந்தேன், டாட்டா ஐபிஎல்ல இந்த மாதிரி வேலை பண்ணேன், டாட்டா கன்சல்டன்சி இப்படி வேலை பார்த்துட்டு வந்தேன், இப்படி நீங்கள் சொல்லும்போது இன்ஃபோசிஸில் வேலை பார்த்தேன் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்கன்னா உங்களோட பேக்கேஜும் சரி, உங்களுடைய தகுதி தகுதியும் சரி, பதவி உயர்வும் பதவியும் சரி, அதுக்கேற்ற மாதிரி தான் கிடைக்கும். இதே மாதிரி தான் நம்ம ஒரு விவசாயத்தில் ஒரு அனுபவம் நம்ம வேணும்னா, ஒன்று நம்ம செஞ்சு பார்த்து நம்ம அனுபவம் பெறது ஒன்று, ரெண்டாவது ஒரு கூட்டமைப்பு. ஏன்னா ஒரு கம்பெனியில் ஒரு நம்ம எல்லாமே ஒன்றா தான் இருப்போம். அவங்களுக்கு கைட் பண்ணி அவங்கள இன்னொரு கொஞ்சம் இம்ப்ரூவைஸ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு ட்ரைனர் ஒருத்தர் வந்து ஒரு மாதத்தில் ஒரு முறையோ வருடத்துக்கு ரெண்டு மூணு முறையோ வந்து டாப் லெவல் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அவங்க வந்து மேனேஜ்மெண்ட்டை வந்து நம்ம கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. அது எப்படி கொண்டு போகணும், எப்படி மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கிறத நமக்கு நாலேஜ் வந்து அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க. ஸோ நம்ம தொ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விவசாயத்தில் ஒரு கூட்டமைப்புங்கிறது ரொம்ப முக்கியமானது. அப்போ இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் கேதர் பண்ணிவிட்டு இன்னொரு இடத்துக்கு நம்ம போகணும் அப்படிங்கிறது என்னுடையது. இது மல்லியை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், நம்ம ஏற்கனவே நம்ம பல முறை சொல்லியிருக்கோம், இருந்தாலும் ஒரு ஷார்ட்டாக நான் சொல்கிறேன். ஒரு நாலு அடி நாலு அடி இடைவெளியில் வைங்க. இந்த மாதம் வந்து ரொம்ப சிறப்பான மாதம். மே முடிஞ்சு போச்சு, இப்போது ஜூன் மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. மழை வந்து நமக்கு ஒரு கிராஜுவலாக கிடச்சிக்கிட்டே இருக்கும். மே மாதம் சிறப்பான மாதம். ஒரு பிளான்ட் வந்து நாலு ரூபா இருக்கும். ஒரு குழிக்கு வந்து அஞ்சு செடி வைங்க. நாலு அடிக்கு நாலு அடி இடைவெளியில் வச்சு ஒரு அடி ஆழம் ஒரு அடி அகலம் பள்ளம் எடுத்து கொஞ்சம் ஆற போட்டு ஒன்றா ஒன் ஆர் டூ டேஸ் ஆற போட்டுட்டு அதுக்கப்புறம் பிளான்ட் பண்ணுங்கள். ஏன்னா அதில் ஏதாவது வந்து ஹீட் அதிகமாக இருக்கும்போது குழியில் செடி வச்சா செத்து போயிடும். ஏன்னா எப்பயுமே பாருங்கள், வேர் வளர்ச்சி வந்து ரொம்ப முக்கியம். ஒரு ஹீட்டில் கொண்டு போய் நீங்கள் வச்சிங்கன்னா அந்த ஹீட்டில் வந்து எப்பேற்பட்ட வேரும் வராதுங்க. என்ன மாதிரி செடி வச்சாலும் வராதுங்க. அதனால் குழி கொஞ்சம் ஆற போட்டு மேல் மண்ணை தள்ளி கொஞ்சம் வைங்க. ஒரு பத்து நாள், ஒரு ஃபஸ்ட்டு டென் டேஸ்க்கு அப்புறமா செடிக்கு வந்து நீங்கள் வந்து ம வேர்க்கடலை புண்ணாக்கு ஒரு ஒரு ஏக்கரை மல்லி வச்சுருக்கீங்கன்னா ஒரு இருபது கிலோ வாங்கிட்டு வந்து தண்ணியில் ஊற வைங்க. ஒரு ஐநூறு லிட்டரு முந்நூறு லிட்டர் தண்ணியில் கன்வெர்ட் பண்ணுங்க. அதை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு கொண்டு போய்ட்டு செடிக்கு பக்கத்தில் போடுங்க. இது நீங்கள் ஸ்ப்ரேயில் போடுற மாதிரி இருந்தால், இல்லை நீங்கள் டேரெக்டாக நீங்கள் வந்து போடுறீங்கன்னா அப்படியே கொண்டு போய் போடுங்க, நோ ப்ராப்ளம், நல்லா தான் இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்னொரு இருபது நாள் கழித்து ஹியூமிக் ஆசிட் வாங்கிட்டு வாங்க. ஒரு லிட்டர் வாங்கிட்டு வாங்க போதும் ஒரு ஏக்கருக்கு. அது அதே மாதிரி தான் மல்டிப்ளை பண்ணுங்கள். டூ ஹண்ட்ரட் லிட்டரில் செடிக்கு பக்கத்தில் ஊற்றுங்க. அப்புறம் ஒரு த ஒரு மறுபடியும் ஒரு ஒரு டென் டு ஃபார்ட்டி டேஸ்க்கு டுவெண்ட்டி டேஸ்க்கு அப்புறமா என்பிகே வாங்கிட்டு வாங்க. ஒரு பத்து கிலோ வாங்கிட்டு வந்து அதுவும் வாட்டரில் நல்லா வாட்டர் சல்லுபிள் நல்லா உரம் தான், அது இமீடியட்டாக கரைஞ்சிரும். அதை ஒரு இரநூறு லிட்டரில் மாற்றி அதை கொண்டு போய் செடிக்கு பக்கத்தில் போடுங்க. இன் மீன் டைம் வந்து மேலே ஸ்ப்ரே வந்து நீங்கள் மோனோக்ரோட்டோபாஸ் சாப் பவுட்ரு, தைமோதேசின் இந்த மாதிரி தான் நீங்கள் அடிங்க. அளவுக்கு அதிகமாக பூச்சி தாக்கல் ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து த இது அடிங்க, சிமோடிஸ் அடிங்க, இல்லை கிரேசி அடிங்க, இது மாதிரி அடிங்க.
நீ தாயா ஜாலியாக இருக்கிற.
மைக்ரோ நியூட்ரியன் வந்து தேவைப்படாது. ஒரு ஆறுலேருந்து ஏழு மாதத்துக்கு அப்புறம், சாரி ஆறுலேருந்து ஒரு ஏழு மாதத்துக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து மேலே வந்து அரும்பு கட்டும்.
ஆ.
அந்த அரும்பு கட்டும்போது தான் நமக்கு வந்து மற்ற உரங்கள்லாம் தேவைப்படும் பூ வர்றதுக்காக. மற்ற மற்றபடி நமக்கு மேலே செடி வளர்கிறதுக்கும் பூச்சி தாக்குதல் இல்லாமல் இருக்கிறதுக்கும் நம்ம வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டாலே அதே வந்து நமக்கு வந்து போதுமானது தான்.
இந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அடுத்தடுத்த உரங்கள் தான் நம்ம வீடியோ வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது வீடியோக்கு மேலே நான் வந்து அப்லோடு பண்ணியிருக்கேன் Nida farm India சேனலில். நீங்கள் வந்து எல்லா வீடியோவும் எடுத்து பாருங்கள். ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஒவ்வொன்று ஸ்டேஜுக்கும் என்ன மாதிரி உரம் இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் அப்போ பார்த்து ஒன்றுக்கு ரெண்டு தடவை நீங்கள் பாருங்கள். பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக எல்லாமே புரியும். நீங்கள் என்கிட்ட கருத்து கேட்டாலும் அதுதான் நான் சொல்ல போகிறேன். என்னோடய வீடியோவை நீங்கள் பழைய வீடியோ நிறைய வீடியோ எடுத்து போட்டிருக்கேன், அதில் பாருங்கள். முழுக்க முழுக்க எங்கேயுமே போய் இது வந்து நான் வந்து என்னோடய சொந்த அனுபவத்தில் என்ன பண்ணேன் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் பதிவிறக்கம் பண்ணியிருக்கேன். அதனால் நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் என்கிட்ட வந்து டெஃபினட்டாக வந்து என்னுடைய கமெண்ட்ஸ் பாக்ஸில் நீங்கள் கேளுங்க, உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். ப்ளஸ் நம்ம வந்து ஒரு மல்லி தோட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அது அதை பற்றி கொஞ்சம் நாலேஜ் வந்து நீங்கள் எடுத்துக்கங்க. ஒரு நம்ம சேனலில் இருக்கிற வீடியோவோ நீங்கள் மற்ற சேனலோ இல்லை வேறு யாரோ உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் இருந்தால் கூட பரவாயில்ல, போயிட்டு ஒரு கொஞ்சம் ஒரு ப ஒரு பத்து நாள் ஒரு ஒன் வீக்கை போய் பாருங்கள். நேரடியாக போய் விசிட் பண்ணுங்கள் தோட்டத்தை. இல்லை நம்ம வீடியோ வீடியோ நம்ம சேனலில் இருக்கிற வீடியோவை வந்து தொடர்ந்து பாருங்கள். பார்த்துட்டு என்ன மாதிரி விஷயங்கள் இருக்குன்றதை வந்து முதல்ல நீங்கள் அப்சர்வ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இறங்குங்க. எல்லாமே இறங்கிட்டு அதுக்கப்புறம் கஷ்டப்படுறத விட முதல்ல பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபர்தராக நம்ம போகிறது வந்து நமக்கு வந்து எப்பயுமே வந்து ஒரு சிறந்த ஒரு வழி வழியாக இருக்கும் நம்ம அப்படி இருக்கும்னு நான் தோணுது எனக்கு. சரிங்க, நன்றிங்க. அனைவருக்கும் நன்றி. Support me. நம்ம சேனல் வந்து ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. வாழ்க வளமுடனுங்க.